கைஸ், இன்னைக்கு நம்ம ஸ்லோப்பியா மீன் வாங்க வந்திருக்கோம் நெய்யூர் கீழே. ஆனால் எவ்வளோ அண்ணா ஒரு கிலோ?
கிலோ நூற்றி இருபதுண்ணா. ஸ்லோப்பியா கிலோ நூற்றி இருபது, குழம்பு மீன் கிலோ நூற்றி இருபது.
நூற்றி எங்க ஒரு கிலோ நூற்றி இருபது. சரி வாங்குவோமா? கட் பண்ணி தந்தா
கட் பண்ணி கொடுக்குறா இருந்தால் அதுக்கு பத்து ரூபா சார்ஜ்.
பத்து ரூபா தான். ஆ சரி ஓகே, குழப்பம் இல்லை, வாங்குவோம். கைஸ், இன்னைக்கு நம்ம மீன் வாங்கியிருக்கோம், மூணு கிலோ மீன். இதை இன்னைக்கு கட் பண்ணி சமைக்க போகிறோம். இவரை இவர் ஃபேமஸ் ஆளா அண்ணே. இன்னைக்கு மீன் சமையல் போட போகிறோம். பாருங்க, ஒரு கிலோ வந்து நூற்றி இருபது ரூபாய்க்கு நம்ம ஊரில் கிடைக்கும் ஸ்லோப்பியா மீன். ஸ்லோப்பியா மீன் இதுதான் எங்கள் ஊர் ஸ்லோப்பியா மீன். இந்த நாங்கள் மூணு கிலோ வாங்கியிருக்கோம், முந்நூற்றி அறுபது ரூபா. இப்போ கட் பண்ணி தராங்க. கைஸ், அவங்க வந்து மீன் வெட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம வந்து அந்த கேப்பில் நூறுரூவாய்க்கு கிழங்கு வாங்க போகிறோம். இன்னைக்கு கிழங்கு மீனும் தான்.
கிழங்கு எவ்வளோன்னு பார்ப்போம், அங்கே போய் பார்ப்போம்.
அங்கே போய் கடைக்கு தான் ஃபஸ்ட்டு பார்ப்போம் இன்னைக்கு கிழங்கு இருக்கான்னு. ஃபைனலாக நம்ம மண்டே மார்க்கெட் வந்துட்டோம். இன்னைக்கு திங்கக்கிழமை சந்தை நாள். இங்கே ஆறு மீன் எல்லாம் இருக்கும், கிழங்கு கண்டிப்பாக இருக்கும் எங்கேயாவது.
கிழங்கு என்ன இருக்குங்களா?
வியல்ட்டே இருக்கு, வியல்ட்ட அவியல்கிட்ட வா, அந்த ஆண்டிட்ட வா.
எங்கே போ எங்கே போ
நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆண்டி உண்டு, அவியல்கிட்ட போய் போடா.
எங்க ஆள் இங்கே தானே இங்கே இருக்கணும்.
அது எங்கே இவியல் இங்கே வந்திருக்கான் அண்ணா இருக்கியா, கொடை பிடிச்சிட்டு இருக்கியா?
என்ன இருக்கு? என்ன என்ன
வியல்கிட்ட தான். கிழங்கு எவ்வளோ? கிழங்கு எவ்வளோ? நாற்பதா? ஒரு கிலோ. ஒரு கிலோ இல்லை, ரெண்டு கிலோ. இல்லைன்னா நூறுரூவாய் தாங்க. கிழங்கு வாங்கியாச்சு. மீன் வாங்கி மீன் ஆடு மீன் எடு, மீன் எடுங்க.
மீனை மீன் மீனை காட்டுங்க, மீனை காட்டுங்க. போய் மீனை காட்டுறேன் போய்.
மூணு கிலோ போட்டு.
மூணு கிலோ.
கைஸ், ஃபைனலி நம்ம ஊர் சூப்பர் மார்க்கெட்டில் இருந்து திங்ஸ் வாங்கிட்டோம். இருநூறுவாய் திங்ஸு. இங்கே நாங்கள் வாங்க வந்தனால எங்களுக்கு ரெண்டு ஜூஸ் ஃப்ரீ.
ஏய்
வார இதில் வந்து ஜூஸ் வாங்கிடுவோம். அது எல்லா கேங்லேயும் நடக்கியதான். வெயிலில் க அலைஞ்சி வரவனுக்கு ஜூஸ் இனாமாக கிடைக்கும். மீன் கழுவல் குடல் எடுப்போம்ல கட்டி கூட மீன் கழுவல் நடக்குது கைஸ்.
மூஞ்சி ஓ மூஞ்சி தெரியாதுனப்பா, உனக்கு மூஞ்சி தெரியாது.
மீனை கடங்க ஒரு கழுவி வச்சிருக்கிறது பாரு. மாசம் இப்போ ஹெல்மெட் போட்டு வந்துடுவோம் ப்ரோ.
அது பெரிய ஸ்லோப்பே
ஆமாம்,
வெட்டி வெட்டி வச்சிருக்கான். முசிய தலை.
கைஸ், இன்னைக்கு நமக்கு வந்து முருங்கைக்காய் பறிச்சுட்டு வந்திருக்காங்க. அப்புறம் புளி புளியை ஊற போட்டு வச்சிருக்காருங்க மூணு கிலோ மீனுக்கு.
எங்கே இந்த ஆட்டையை போட்டது?
அப்புறம் இந்த மசாலா சாதனம்
அது கலங்கு கல கலங்கு கலங்கு தொலி உரிச்சாச்சு. இனி வெட்ட மாட்டேஞ்சணும்.
இங்க பாருங்க, மாங்காய் வெட்டியாச்சு.
மாங்காய் மாங்காய் வெட்டியாச்சு, சாப்பிட்டுக்கலாம்.
ரெண்டு துண்டு எடுத்து நம்ம சாப்பிடலாம்.
சட்டியில் என்ன இருக்குன்னு பார்த்துச்சு. தண்ணி, நல்ல தண்ணி. அங்கே அங்கே ஒரு டீமு இது வெட்டிகிட்டு இருக்கு.
மூணு அடுப்பு போடணும், வர்றது ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். நம்ம வந்து கிழங்கு வெட்ட போகிறோம். பாருங்கள், கிழங்கு வெட்டுக்கு நிறைய டெக்னிக் உண்டு, நம்ம ஈஸியாக வெட்டலாம். பாருங்கள், இப்படி ஒரு வெட்டு, அப்படி ஒரு தள்ளு, வெட்டிட்டு ஒரு தள்ளு, அவ்வளோதான்.
அது கன்னியாகுமரியால நல்லா தெரியும்.
இப்படி வெட்டிட்டு ஒரு தள்ளு தள்ளுனா போதும், முடிஞ்சு. நான் ஒன்று கீழே வரும்போது
இவன் இவன் தான் இங்கே இது செட்டுக்காரன்.
பறிச்சுட்டு வரது என்ன இது
அதை மாற்று
இரு இரு இரு.
நல்லா தான் திருப்பி
ரெண்டு அடுப்பு போடணும், ரெண்டு அடுப்பு.
ரெண்டு மத்த கட்டை வச்சு அடைப்பு மாசு சொரான இதுல.
கொஞ்சம் நல்லா சின்னதாக என்ன இது கொஞ்சம் விரிச்சிடும் தானே.
டேய் கேளு, நீ மீன் வச்சே அங்கே உள்ள ஆட்டிக்கு தான் இருப்பான்.
இன்னைக்கு எல்லாம் வைப் ஆகுங்க முருகன்.
உள்ள போடு, உள்ள போடு. ஆ
வேற என்ன இருக்கு? அடுப்பை பத்த தானே வைக்கணும். இல்ல அடுப்பை பத்த வைங்கிற.
மோசம் வரவு பறக்கியான் எல்லாம் நம்ம இடம் தான். மட்டை களவாணியன் மட்டும் நினச்சப்படாது, எல்லாம் எங்கள் சொந்த அவ்வளோதான். ஆயிட்டு இருக்கு. தீக்குச்சி மட்டும் இல்லை, தீப்பெட்டி மட்டும் வந்தோன்னே ரெடி. பத்துமா பத்தாதா வடக்கு நண்பர்கள்? தீ பிடிச்சாச்சு. ஏன்னா மட்டையில் தீ பிடிக்காதான் நம்ம டாஸ்க். ஏன்னா அதுதான் அதான் இப்போ மூடியில் வந்து அங்கே மூடியில் அங்கே சைடு வெட்டிட்டுறியா?
மூடி எடு, மூடி எடு, மூடி எடு. இப்பவே போடணுமா? எங்க
மூடியில் அங்கே சைடு வெட்டிட்டுறியா? வேற மூடி வேண்டாம்.
கொஞ்சம் கொதிக்கட்டல, கொஞ்சம் கொதிக்கட்டும்.
ஆ
உப்பு உப்பு இப்போ வைக்க மோசம். என்னது என்னது பறிக்க போகிறான்? கருதப்பலை பறிக்க போகிறான், கருவேப்பிலை. ஏ சிவன் பற்ற வச்சு அணைஞ்சிட்டு கடைசியில் இங்கே வருங்க, நம்ம அணைஞ்சிட்டாரு. நம்ம சமையலுக்குள்ள ஆள் வந்தாச்சு, ரெடி ஆயிடுச்சு. நம்ம மாஸ்டர் ரெடி ஆயாச்சு. பற்ற வச்சா இப்படி பத்தம், கன் மாதிரி பத்தம். இந்த வைரம் மஞ்ச கட்டம் சொல்லுவாங்க இல்லை, அந்த மாதிரி. ஓ தீப்பட்டி ஒன்று தெரியும், ஒரு மாதிரி அவிஞ்ச தீப்பட்டி அங்கே பாருங்க.
தீப்பெட்டி எப்படி அவங்க நீ சவுட்டி சப்புறது வேற.
உடனே ஒரு பயங்கரம். இங்க நீயும் பத்த வச்சு எங்க பாரு, அது எப்படி பார்த்து சும்மா வேற வைரம் மஞ்ச கட்டேன்னு சொல்லி. அது ஏல மட்டை எடுக்கட்டா வரவா?
பறக்கிட்டு வர்றோம்.
ஆமா கொஞ்சம்
ரப்பர் நாட்டு, நான் ரப்பர் வாழையில போய் பறக்கிட்டு வரோம்.
இப்போ நான் ரப்பர் என்ன வேலையில பேர் அப்படி கிடக்குமான்னு பார்த்து பறக்குன்னு அவ்வளோ தெரியல, பார்த்துக்கா. மாங்காய் நினைங்க, சாக்கு சாக்கு நிறைய மாங்காய்.
சாக்கு நிறைய மாங்காமா மசாலா இட்ட மறுபடியும் தின்னதுக்கு இல்லைல்ல, கறியில் போடியதுக்கு
பச்சை மாங்காயில தின்னோக்காதுல. கறியில போட்டு நிறைய போட்டா புளிச்சு போகும்.
ஒன்னு எடுத்துக்கோங்களா?
ஒன்று போதும், ஒன்று
அது ஒரு தூரம் அது கூடலாங்க.
எங்கள் வீட்டை கொண்டு போகிற விட்டு கொண்டு வரான். அடுப்பு பற்றிட்டு மாங்காய் கழியான். அவன் ஒருத்தன் தின்னி
நல்ல தண்ணியா?
மோசம் தின்னியது மாங்காய்.
நல்ல தண்ணியா?
அவன் தின்னியது மாங்காய் காட்டு, மாங்காய் இருக்கா அங்கேருந்து காட்டு. தின்ன போகிறான் மாங்காய் தின்னது ஃப்ரெஷ் மாங்காய். அவர் ஆப்ரேட்டரு, ஆப்ரேட்டர் பாய். மாங்காய் பழுத்து இருக்கு, அதனால நமக்கு தருவான். இப்போ எழுபது போதும். நன்றி நன்றி. நல்லா இருக்குதா? ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வரவா பறக்கிட்டு வரான். எடுத்துட்டு வந்த வரவு நாலு வரவா. நாலு ஃபேஸ் ரியாக்ஷனை பாருங்க. இதை விசர்த்து பாஞ்சு
ம் எறும்பு கடி
என்ன அவ்வளோ நல்ல மாங்க
வர வர
இங்க ஓடல, கையில வச்சு ஓடல, அது அவ்வளோ பலமாத்தான் இருக்கு.
கை கிழிச்சிட்டுனா
முட்டு விழுந்துன்னா
போட்டு போய் கை அவனை தேவை, முட்டை தேவையில்லை.
அது கோசி தான் முட்டு போடும்.
அது சாமம் சாமம் கோசியம்.
உடைக்க சொன்னா அவன் என்ன செய்திச்சான் பாரு.
படுத்துருக்காமா?
எங்க போனா சோளா. எங்கள் ஏரியாவுக்கு ஒரு செக்யூரிட்டி, எல்லா ஏரியாவுக்கும் ஒரு சிசிவிடி செக்யூரிட்டி இல்லை சிசிவிடி. இது எங்கள் ஊருக்கான சிசிவிடி ஆகும். என் என்ன செய்யான, என்னெல்லாம் வெட்டியான, என்னெல்லாம் பாக்கியான உள்ள சிசிவிடி ஆகும். பார்க்கறதுக்கு ஆள் வந்து இது செஞ்சுட்டு இருக்க போல தான் இருக்கும். என்னது ஈக்கிள் எடுத்துட்டு இருக்க போல இருக்கும். ஆனால் அது கிடையாது.
தண்ணி எடுத்துட்டு வர சொன்னோம்ல.
நீ ஊத்தானா
இவன் தான் அந்த காலத்துல நாங்க மேகி கேட்டதுக்கு ரெண்டு கப்பு, ரெண்டரை கப்பு, ரெண்டரை கப்பு தண்ணி எடுத்துட்டு வந்தான்.
ஏழு கப்பு, ஏழு கப்பு தண்ணி போ. ஆ ரெண்டு ரெண்டரை கப்பு. அது அவன் அவன் தான் ஊத்தணும். அந்த கப்பு அவன் தான் பேக்கெட் அவன்
நான்
இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய அண்டாக்கி ரெண்டரை கப்பு தண்ணி எடுத்துட்டு வந்தோம் இவன் தான்.
தான் போடுறான். ரெண்டரை கப்பு
இது நடந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
ஒரு பத்து வருஷம் இருக்கும்.
பத்து வருஷம் ஆச்சு. இன்னும் நாங்க மறக்கல.
மறக்க மாட்டோம் ஐயா.
மறக்கிற மாதிரியா சம்பவம் பண்ணியிருக்கீங்க நீங்க.
ஒருத்தன் அது இல்ல, தண்ணி குடிச்சேன்னு சொன்னா கூட எடுத்துட்டு வரலாம். மேகி கிண்டக்கு மேகி தண்ணி இல்ல, அப்ப எவ்வளவுதான் எடுத்துட்டு வரணும்?
ரெண்டரை கப்பு, அதான் அதான் சொல்லி ரெண்டரை கப்பு
பின்ன தண்ணி குடிச்சேன்னு சொன்னா மேகி கிண்டக்குன்னு சொன்னதா?
எப்படி பார்த்தா ஒரு தவிச்ச வாய்க்கு ரெண்டரை கப்பா தண்ணி குடிப்பா.
மாட்டியாச்சு.
அவன் தான் ஊத்தன்னு நிற்கான் அப்படின்னா என்ன கணக்குன்னா என்ன தரையில ஊத்தான். மூஞ்சி ரியாக்ஷன் பிரிச்சது என்ன, அதுக்கு ஒரு ரியாக் ஊத்துல
எண்ணெய் ஊத்து, எண்ணெய் ஊத்து.
தேங்காய் எண்ணெய், சுத்தமான கடலை எண்ணெய், செக்கில் ஆட்டினது அப்படிதான் சொல்லணும்.
தேங்காய் எண்ணெய்
செக்கில் ஆட்டினா சுத்தமான
டேய் என்ன பானையில
பானையை நவுட்டியவன்.
மாஸ்டர் இங்க பார்த்து நிக்காத, அங்க போய் அடுப்பு ரெடி பண்ணு.
அடுத்த அடுப்பு ரெடி பண்ணணுமா?
கடுவடு கடுவடு.
என்ன ப்ரோ இடம் இங்க மாஸ்டர்ஸ் இங்க பாருங்க, ரெண்டு மாஸ்டர்ஸ் இருக்காவ. டோரா கிட்டு தோரா ரெண்டு. இங்க குட்டி லிபின் அவன் பிடிங்க கூட்டல அவன் கையில.
மாஸ்டர் நான் நான் போடுயானு
அவன் தெரியாது.
ஆ ஒரு மண் எங்க பாரு எவ்வளோ போன இவன் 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 இவன்ட போடாதே.
கடுகு சிறுசா இருந்தாலும் காரம் கடுசா இருக்கும்.
இப்போ எப்படி தெரியுமா கைஸ் போட்டிருப்பான், மொத்த சட்டியோட போட்டிருப்பான். இவன் கரெக்டாக அளந்து போடியா.
போட்டாலும் ஒன்றும் ஆகாதுல.
அங்கே போல அது ஒரு மாதிரி கிடக்க நறு நறுன்னு இருக்கும்.
இருள போட்டுறாத, அது கடுகு
லைட்டா தண்ணி தெளிச்சு பார்க்கணும். அப்பதானே தெரியும்.
சொல்லுன்னு வருது. ஆ கிடக்கேன்
ஐயோ இது ஐயோ இது ஐயோ போடாங்க. ஓகே
கைஸ். இந்த பொட்டு பொட்டு சவுண்ட் கேக்குதா?
போன உள்ள போட்டுறாத.
அதனா ரெடி ஆகுதுன்னு அர்த்தம்
போடட்டா? இன்ஸ்டால ஒரு கிளிப் எடுத்துரு. இனி என்ன உனக்கு என்ன
கைஸ். நம்ம மீன் கறிக்கு ரெடி ஆயாச்சு. அண்ணன் தொடங்கியாச்சு, மணக்க தொடங்குது. அவனை இது கருவேப்பிலை போட்டோன்னா சூப்பராக நல்லா மணக்குது. நம்ம நம்ம நண்பன் வந்து சட்டியை மூடியாச்சு. கலங்குக்கு அவனே பொறுப்பு. இவன் வந்து சூப்பர்வைசர் சூப்பர்வைசர் ஓல்டு ஓல்டு வந்து தண்ணி விளக்கியவன் அவன். இவன் சிப்பப்புக்காரன், இவன் நம்ம ஆளு.
இப்போ எப்படி இருக்கு?
போகலாம். இது அஞ்சு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா. அதுக்குன்னு அஞ்சு ரூபா என்ன அஞ்சு ரூபா இது போல பால் மாதிரி ஒன்று
அஞ்சு ரூபாயா? பால் சிப்பு, இது பால் சிப்பப். பால் ஊத்துனது பால். ஆமாம், பால் சிப்பப் ரேட் விட்டு.
பால் சிப்ப போல இருக்குது.
உப்பு
ம் மனது தொடங்குது.
போதும் போதும் போதும்.
எல்லாம் எல்லாம் இங்கே எல்லாம் டான்ஸ் வைப்பு பாட்டு பாட்டுக்கு.
போட்டா போடு, தக்காளி போடு. வாயில
டேய் எல்லாரும் எந்திரிச்சு வாயில சாதா இருக்குன்னு. ஒரு ஒரு ரெண்டு பேர் இங்க ரெண்டு பேர். அவன் இப்ப ரெஸ்ட். இவன் மத்தவன் இவன் நான் சூப்பிட்டு இருந்தவன். நம்ம தான் முட்டி போட்டு ஊதுனதுனால முட்டி போட்டு ஊதுன இவன் தான் கள்ள மோகனவன். நம்ம இப்ப செம்மையா சமைச்சு கொண்டிருக்கோங்க.
சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம்.
காட்டு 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 பிரியாணி, காட்டு சமையல் வர
கொதிச்சாச்சு.
காட்டு காட்டு கைஸ் கொதிச்சாச்சு. நான் அந்த கொதிச்சதை பாத்துருக்கேன் கைஸ். இங்க பாருங்க, அணுங்க கூட யானை கூட கேட்கல. அது இங்க பார்த்ததா கைஸ். தீ இங்க பாருங்க, வரவு இங்க ஒருத்தன் வரவு குத்தியாங்க கைஸ். இங்க பாருங்க, ஊதாம அது யாரில் சவுண்ட மாட்டான் போட்டது.
அதுல டோஸ் உள்ளது.
டோசா விழுந்துலே டோசா விழுந்துலே செங்கல் இல்ல. இங்க பாருல, பத்தி பிடிச்ச புகைதான் பாருது. அங்கேருந்து ஏதோ இந்த சுத்தி இந்த மந்திரவாதி இருக்க போல இருக்குதுல ரெண்டு பேரும்.
செருப்பு போட மலை
செருப்பு போடுவோமா? இல்லை போட வாட வாடலை இருக்குதா? இங்க பாருங்க கைஸ், இந்த செருப்பதை உள்ள போடாம இவன் கேட்காம இவன் எவ்வளவு உள்ள எப்படிப்பட்ட மூளை வளன்னு பாருங்க. இங்க பாரு, பத்திட்டு பத்துன தருணம் பத்துன தருணம். ஆனா புகை வருது. ஏன் போகிறது புகை? கைஸ் அவங்களுக்கு கைஸ் நான் உங்களுக்கு சரியான பண்ண காட்டி தரேன். இந்த இந்த அடுப்பை பார்த்துருங்க எவ்வளவு வரவு இருக்கு. இந்த அடுப்புல வரவ மாட்டேன் பாருங்க. இங்க நரைஞ்சாச்சா?
செங்கல் சூளை
இங்க பாருங்க நரைஞ்சி உள்ள இருந்து இங்க இருக்க இந்த கும்கி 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 இது இருந்தவள இருக்கு ரெண்டு தந்தம்.
போதாது, ஃபயர் ஏத்து போட்டு போட்டு.
இங்க இருங்க முருங்கைக்காய், முருங்கைக்காய் எடுத்தாச்சு.
இப்ப வேற திறந்து வேற, இப்ப வந்து கமான் கமான், வரட்டு வரட்டு வரட்டு. ஏய், இதே மாதிரி அங்க நூத்தி ஃபாஸ்ட் ஏறி.
அப்படியே நூத்திட்டு இருக்கீங்க. இது என்னது?
செங்கல் சூளை சூளை கேட்ட சூளை.
செங்காய் சூளா?
இது என்னத்துக்குல
ஓலை உண்டு.
இதுல இதுல எடுத்துறால போல.
இல்ல அது போறான் வேவாதுல இருக்கா?
ஏய் குளிச்ச பாம்பல
அது எரியாதுல.
இங்க ஒருத்தன் அதுக்கு மிச்சமா குளிச்சா போவான்னு.
குளிச்ச போ, சாப்பிட்டு குளிச்ச போ.
ஒரு கம்பு மாதிரி தள்ளி விடு.
பாத்தியா, ஓலை தான் எரியும்.
அது என்னது?
வா, ஏதோ ஒண்ணு.
நீ அங்கிருந்து குத்து மாறி மாறி உனக்கு எங்கெல்லாம் இல்ல உனக்கு எங்கெல்லாம் ஓட்டை கிடைச்சா அங்கெல்லாம் குத்தணும்.
அது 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 எரியும் தானே, அதை எடுத்துடல. இவ்வளவு நேரம் எரியாம
அப்போ இப்போ
எரியாம இருக்குது.
கொஞ்சம் சூடு பிடிக்கட்டு இல்ல காயிட்டப்போ.
நான் தொடங்கினான். இவ்வளவு நேரம் நல்லா இருந்து ஒரு குழப்பம் இல்லை. பாட்டு அதுக்காக பாட்டு பாடிச்சு வந்தான் தொடங்கிட்டான். கைஸ் எங்க ஊர்ல பெரிய கை, பெரிய கை.
பாத்தியா, நாகர்கோயில இருந்து பிடிச்சிட்டு வந்த ஸ்லோப்பி அவ்வளோ
ரியாக்ஷன் பார்ப்போம்.
ஒரு கிலோ சைஸ் மீனை பிடிச்சிட்டு வந்த பாத்தீங்களா?
மீனை மீனை பத்தியில சித்தப்பா எங்க வர மீனை பத்தியலா அங்க நாரோல இருந்து
வாங்கிட்டு வந்தது.
அவரை போல இருக்க மக்கா. டைமண்ட் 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 எடுத்துருக்க மக்கா, டைமண்ட் எடுத்துருக்க மக்கா. நான் அவைய வேற டீமை விட
இருந்துட்டு வர ஊது.
என்ன செய்யுது நீ
இங்க வர கோசி ஊதிய மாதிரி ஊது.
இதான் சொல்ல கடையில போய் அதுல
கேர் குனிஞ்சு என்ன பறக்கிட்டு ஊதாம்பல கேர்
ஏன் என்ன
கோசி அப்படி
நான் கொண்டு போ, அவன் தலையில வை.
தீ இங்க தீ தீ கடன் இங்க ஒருத்தன் தலையில இப்ப கொச்சி கொடுப்பான். தீ கடன் கொடுத்த கைஸ் இவன் நல்ல மனசு.
நான் வாழ போதுல வாங்க உங்க பாட்டிட்ட போய். ஆமா, அவன் சும்மா இல்ல இருக்க, அவன் கேக்கல.
மோசே மோசைய பாட்டி வந்து ஓலை பொடியாவ. ஆ புளி புளி இது இப்படி எங்க ஊர்ல இப்படிதான் போடுவாங்க.
அதுல கொஞ்சம் தண்ணி ஊத்து, அதுல கொஞ்சம் தண்ணி ஊத்தி
வெ வெளியூர்ல போடுவாங்களோ தெரியாது. கன்னியாகுமரியில இது மெயினாக போடுவா. கன்னியாகுமரியில போடுவாது என்னன்னா
அதை
புளி தண்ணி, புளி தண்ணி கண்டிப்பா புளி தண்ணி போடுவோம். நாங்கள் எங்க ஊர்ல வைக்க மீன்ல எல்லாம் புளி தண்ணி இருக்கும்.
ஃபர்ஸ்ட் வந்து யூடியூப் வீடு, அடுத்து பட்டியல
டேஸ்ட்டு டேஸ்ட் டேஸ்ட்டு வகை தரணும். தருணம் எப்படி இருக்கு?
என்ன தெரியுமா பண்ணணும்?
தருணம் எப்படி இருக்கு?
தேங்காய் அரைச்சு பால் தேங்காய் பால் ஊத்தணும்.
இனி அடுத்து தேங்காய் பால்
தேங்காய் பால் எங்க போவ? தேங்காய் அரைச்சிட்டு வரணும்.
எப்படி இருக்கு?
தக்காளி போட்டாலே
ஆ
போட போட எங்க போட பத்து பத்து ஏத்தா ஏத்தால
யாத்து
டேய் துள்ளி எடுத்துக்கொள்ள சொல்லி இல்ல சும்மா
கிழங்கு வேலை இல்லை தருணா
கொஞ்சம்.
கொதிச்சோண்ணா.
அவர்ல கொண்டு போனாரு.
இன்னும் வந்து சைடுல இருந்து முளை எடுத்து நக்கியிருப்பான்.
எரிக்குதால போல இருக்குதா
முளவு கட்டிய துண்டான் இருக்கும். அதான்
அப்போ
போல. இவன் வந்து இவன் வந்து இந்த அடுப்புல இருந்து அங்கே மாறியாச்சு. இந்த அடுப்புல வந்துருன்னு சொல்லிட்டு இனி அங்கே போயாச்சு.
வடிக்கணும் வடிக்கணும் சுவாமி மோசம்.
வந்தாச்சா வைப்புக்கார ஸ்டைலு. இனி எது தெரியுமா வடிச்சா போறான். இல்லை மாறி கிளம்பி இப்போ குண்டிலே சுடைப்பான். வச்சுடும். இங்கே வடிப்பு மண் இங்கே இருக்க நல்ல வடிப்பான் அவன் தான் அவன்.
இது எடுத்துக்கிட்டா டேய் கிலோ
எல்லாம்
தண்ணி வேணுமா இனி மீனுக்கு?
எல்லாம் எடுத்துட்டான் இவன். நல்ல கைஸ், இவன் நல்ல இவன் எடுத்துருந்து இவன் எடுத்துருந்து இவன் எடுத்துருந்து இலைய மாட்டேன் பாருங்க போடு. இங்க பாருங்க, இது எவனுக்கு எடுத்துட்டு வந்தான்னு தெரியாது. ஐயோ மோகனுக்கு பறந்தவனாக்க மோகனுக்கு வந்தா ரெண்டாவது உள்ளது. இங்க பாருங்க, இது எதுக்கு எடுத்துட்டு வந்துறியா என்ன மண்ணாங்கட்டி எடுத்துட்டு வந்து தெரியாது. மறு மூடியாச்சு.
தீருங்க. அதான் கொதிக்கல. அப்படியா? இப்ப கொதிக்க வச்சிருவோம்.
அந்த சைடுல இருந்து எல்லாம் இங்க இறங்கியாச்சு, களத்துல இறங்கியாச்சு.
கொதிப்பா இருக்கு ஒரே
கொதிப்பா இருக்கா என்ன அது கொதிப்பளவு கொதிச்சாச்சு.
கொதிப்பலை.
சும்மா இருந்த உன்னை யாரில் செய்ய போற?
உப்பை போட்டோன்னு வலிச்சா?
என்னத்தை செய்ய போறேன்னு கேட்க, என்னத்தை செய்ய போறேன்னு கேட்க.
இல்ல உப்பு போட்டோன்னு வலிச்சா? அப்ப ஏன் குண்டி உள்ள கல்லு போட்டு தெரிஞ்சா?
யாரு போட்டா?
நீ தான் போட்ட.
அடிச்சவளே பத்து போடு. ஏன்னா குண்ணாடி சொல்லிட்டு அடிச்சவளே பத்து போடு.
சும்மால ஏய் அடி வைக்காதீங்க.
நான் ஏ நானும் ஒரு குண்டையெல்லாம் பார்க்க முடியும்.
பார்க்க போறேன்.
ஒரு புள்ள தான் இருக்கு எல்லாருக்கும்.
ஏய் அதுல இருல நீ புண்ணியம் பண்ணிட்டு போங்க.
பேட்டு காட்டிட்டு இருக்காதிய.
இல்லன்னா இல்ல போல அவனால அது சூடா எடுங்க.
என்னது
ஒரு துண்டு, ஒரு மீன் துண்டு.
ஏதாவது ஒரு துண்டு ஒண்ணு. முருங்கை களி
சூப்பிட்டே இல்லை முருங்கைக்காய் சூப்பி அவன். அதே சூப்பர் ரெடி ஆகாம மாதிரி
அதுல பாதி எடுத்தா
ரெண்டு மாறி மாறி பாதி பாதி.
அது எல்லாம் இப்ப கீழே விழும்.
கைஸ் எல்லாம் ரெடி ஆயாச்சு.
கலங்கு அதான் இலையில தெரியவே இல்லை.
அதான் இளங் இலை இங்க இருந்து வீடியோல பார்த்து இலை நாலு ஊருக்கு இருக்கிற
ஃபைனலி மீன் கறி ரெடி. ரெடி ரெடி. ரியாக்ஷன் எப்படி? ரியாக்ஷன் சொல்லி மீன் எப்படி இருக்கு சொல்லுங்க. வரிசை லைனா.
ரியாக்ஷன் நல்லா இருக்கு, அருமை,
சாப்பிடலையா? சாப்பிடவே இல்லை. ஏ ஆடா எப்படி இருக்கு?
சூடா இருக்கு.
சூடா இருக்கு. உனக்கு
நல்லா இருக்கு.
கொள்ளலாம் கொள்ளலாம் கொள்ளலாம்.
எப்படி? அதான் நானும் சாப்பிட்டு பார்த்து சொல்லி
என்ன தலையா கிடக்கு துண்டா தான் இல்ல.
மூணு நிறைய.
ஃபைனலாக எல்லாரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டாச்சு. சூப்பராக இருக்கு.
தொலி வாட போல. எனக்கு கடல் மீன் ட்ரை பண்ணி பார்ப்போம். நல்லா இருக்கு.